Hello friends, welcome to pregnancy and baby care Tamil. இந்த வருஷத்தோட இரண்டாவது கிரகணம் நாளைக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ இருக்குது. இப்போ தான் மார்ச் பதினாலாம் தேதி இந்த வருடத்துடைய முதல் கிரகணம் நிகழ்ந்து முடிஞ்சுது. இப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்துட்டு இந்த வருடத்துடைய இரண்டாவது கிரகணம் சூரிய கிரகணம் நிகழ இருக்குது. இந்த கிரகணம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறதையும், கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி வந்துட்டு நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கிரகணத்தை இந்தியாவிலேருந்து நம்மளால் பார்க்க முடியுமா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். சூரிய கிரகணம்னா சூரியன், பூமி, சந்திரன் இது மூன்றும் வந்து ஒரே நேர்கோட்டில் வரும்போது நிலவு வந்துட்டு சூரியனை வந்துட்டு ஒரு பகுதியாக இல்லை முழுமையாக மறைக்கிறது தான் வந்துட்டு சூரிய கிரகணம் ஏற்படுகிறது ஏற்படுறதுக்கான காரணம். இந்த கிரகணம் நிகழும்போது கதிர்வீச்சோட தாக்கமும் எதிர்மறை ஆற்றலும் அதிகமாக இருக்கும். அதனால் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள், நோயாளிகள் எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். இந்த கிரகணம் சூரிய கிரகணம் எப்போ எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அமாவாசை நாளன்று பிற்பகல் இரண்டு மணி இருபது நிமிடங்களுக்கு தொடங்கி மாலை ஆறு மணி பதிமூணு நிமிடங்கள் வரை வந்துட்டு இந்த சூரிய கிரகணம் நிகழும். அதாவது மதியானம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியானம் இரண்டு இருபதுக்கு தொடங்கி மாலை ஆறு பதிமூணு வரை வந்துட்டு இந்த கிரகணம் நிகழும். மொத்தம் வந்துட்டு நாலு மணி நேரங்கள் இந்த கிரகணம் வந்துட்டு நிகழும். கிரகணம் நிகழும் போது கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே போகிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா கிரகணம் தப்போ வந்துட்டு வெயிலோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கதிர்வீச்சோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதனால் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. லாங் ட்ராவல் இந்த மாதிரிலாம் வந்துட்டு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா வந்துட்டு தாராளமாக போகலாம். அதாவது டெலிவரி பெயின் வந்துருச்சு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் வந்துட்டு உங்களுக்கு எமர்ஜென்சி போயே ஆகணும் அப்படின்னா வந்துட்டு தாராளமாக போகலாம். மித்தபடி வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு செக்கப்புக்கு, ஸ்கேனுக்கு அந்த மாதிரிலாம் வந்துட்டு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. மோஸ்ட்லி வந்துட்டு இந்த கிரகணம் வந்துட்டு மதியானம் தான் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு செக்கப் போகணுன்னா முன்னாடியே காலையிலே வந்துட்டு போயிட்டு வந்துடுங்க. அடுத்து கிரகண நேரத்தப்போ கர்ப்பிணி பெண்கள் கூர்மையான பொருட்கள்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இந்த மாதிரிலாம் வந்து பொருட்கள்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. கத்தி வச்சு காய்கறிகள், பழங்கள் கட் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு ஊசி நூல் வச்சு தைக்கிறது, தையல் மிஷினில் தைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு இந்த கிரகண நேரத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஏன் அப்படின்னா கிரகண நேரத்தப்போ எதிர்மறை ஆற்றல் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும், அதனால தான். அடுத்து வந்துட்டு ஹெவியான ஒர்க்கெல்லாம் வந்துட்டு செய்யாதீங்க. வெயிட்டு தூக்குறது இந்த மாதிரி ஹெவியான ஒர்க்கெல்லாம் வந்துட்டு செய்யாதீங்க. பொருளை வந்துட்டு வெயிட்டான பொருளை வந்துட்டு இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் நகர்த்தி வைக்கிறது இந்த மாதிரிலாம் வந்துட்டு செய்யாதீங்க அந்த கிரகண நேரத்தப்போ. முடிஞ்ச அளவு வந்துட்டு ஒர்க்கை வந்துட்டு முன்னாடியே முடிச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறம் கிரகண நேரத்தப்போ சாப்பிடும்போது கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு லைட்டான ஃபுட்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெவியான ஃபுட்ஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்துக்காதீங்க. ஏன் அப்படின்னா கிரகண நேரத்தப்போ ஜீரண பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள் அதிகமாக வரும், ஜீரணமாகாது. அதனால தான் வந்துட்டு லைட்டான ஃபுட்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னா தயிர் சாதம், ரச சாதம், இல்லைன்னா ஏதாவது தாளிச்ச சாதம் அந்த மாதிரி லைட்டாக எடுத்துக்கோங்க. நான்வெஜ் அசைவ உணவுகள்லாம் வந்துட்டு அந்த கிரகண நேரத்தப்போ அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. எண்ணெயில் பொரித்த உணவுகள் இந்த மாதிரிலாம் வந்துட்டு அந்த கிரகண நேரத்தப்போ அவாய்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மொபைல் ஃபோன், எலக்ட்ரானிக் டிவைஸ் இதெல்லாம் விட்டு தள்ளியே இருங்க. மொபைல் ஃபோன், டிவி இதெல்லாம் விட்டு கொஞ்சம் தள்ளி இருங்க. மொபைல் ஃபோன் வந்துட்டு அதிக நேரம் யூஸ் பண்ண வேணாம். ஏன் அப்படின்னா கதிர்வீச்சு ரேடியேஷனோட தாக்கம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்துட்டு இந்த கிரகண நேரத்தப்போ அது யூஸ் பண்ண வேணாம். அடுத்து வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு லேப்டாப்லலாம் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த மாதிரிலாம் வந்துட்டு கிரகண நேரத்தப்போ மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட டவுட் கேட்டிருந்தீங்க. வந்து ஒரு சில பேர் வந்துட்டு எக்ஸாம் எழுதலாமா, எக்ஸாம் எனக்கு இருக்குது போகலாமா அப்படின்னு. தவிர்க்க முடியாத முக்கியமான எக்ஸாம்னால் வந்துட்டு தாராளமாக நீங்கள் போய் எழுதலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்றபடி வந்துட்டு வெளியே போகிறத மோஸ்ட்லி வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. லாங் ட்ராவல் போகிறது, அப்புறம் கோவிலுக்கு போகிறது இந்த மாதிரிலாம் வந்துட்டு அந்த அந்த அன்னைக்கு மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு எங்கே வேணால் போகலாம். இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஆனாலும் அதோட தாக்கம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு இந்தியாவில் தான் கிரகணம் தெரியாதுல்ல, நம்ம இதை ஃபாலோ பண்ண வேணாம் அப்படிலாம் வந்துட்டு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணோன்னா நம்மளுக்கும் நம்மளோட குழந்தைக்கும் நல்லது. ஏன் அப்படின்னா கிரகணங்கிறது வந்துட்டு ஒரு வானியல் நிகழ்வு, எல்லாருக்கும் வந்துட்டு பொதுவானது. அது வந்துட்டு எல்லாருக்கும் பொதுவாக, அதாவது வானத்தில் நிகழ்கிற ஒரு நிகழ்வு தான் இது. கிரகணங்கிறது பொதுவானது. இங்கே தெரியல அப்படின்னாலும் வந்துட்டு அதோட தாக்கம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். அதனால் இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் ஆகலை. இருந்தாலும் வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் பாட்டி அவங்களாம் சொல்லியிருப்பாங்க, கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தை இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை வந்துட்டு நம்ம அந்த கொஞ்ச நேரம் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கும் நம்மளோட குழந்தைக்கும் வந்து சேஃப்டியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி வெளியே போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது மெயின் எமர்ஜென்சி அப்படின்னா வந்துட்டு டெலிவரி பெயின் அந்த மாதிரிலாம் இருந்தால் தாராளமாக போகலாம். மித்தபடி வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சாப்பிடும்போது ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மொபைல் ஃபோன், இந்த எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் விட்டு கொஞ்சம் தள்ளிடுங்க. ஹெவியான ஒர்க்கெல்லாம் செய்ய வேணாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். இது மாதிரி வீடியோஸ் மட்டுமல்ல, pregnancy related videos, baby care videos இந்த மாதிரி வந்து நிறைய போடுவேன். உங்களுக்கு ஏதாவது க டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். Thank you.